Zee Tamil தொலைக்காட்சியின் sarigamapa senior season 4 போட்டியில் தெரிவாகியுள்ள இலங்கையின் பாலசுப்ரமணியம் என வர்ணிக்கப்படும் indrajith இவ்வாறு பாடிய மற்றொரு பாடலானது பெரும் வரவேற்பை பெற்று வருகின்றது. 1977ஆம் ஆண்டு வெளியான பட்டின பிரவேசம் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற வான்நிலா நிலா அல்ல என்ற பாடலே இந்திரஜித்தால் பாடப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. சரிகமபாவின் இவ்வாறு அறிமுக சுற்றில், அதாவது இன்ட்ரோ ரவுண்டில் indrajith மேற்படி பாடலை பாடியுள்ளார். தனியே வயலின் இசைக்கு பேர் போன இந்த பாடல் இசையாலும் வரிகளாலும் அன்றைய நாட்களில் பெரும் வெற்றி பெற்ற ஒரு பாடலாகும். கவிஞர் கண்ணதாசன் நிலா என்ற சொல்லை மீண்டும் மீண்டும் பாடலில் வரவைத்து தனது கவித்துவ திறனை வெளிப்படுத்திய ஒரு பாடலாகவும், இசையமைப்பாளர் MS Viswanathan அவர்கள் பாடலின் பெரும்பகுதியை வயலினால் நிறைத்த ஒரு இசைத்திறமையுள்ள பாடலாகவும் இது அமைந்துள்ளது. indrajith இலங்கையின் ஊவா மாகாணத்திலுள்ள badhulla மாவட்டத்திலிருந்து சரிகம போட்டியில் பாடுவதற்காக சென்ற நிலையில் தனது ஆரம்ப பாடலாக நந்தானி என் நிலா என்ற பாடலை பாடி ஏகமனதாக அனைத்து நடுவர்கள் மற்றும் ஜூரி உறுப்பினர்களால் தெரிந்தெடுக்கப்பட்டுள்ளார். sarigamapa senior season 4 போட்டியில் இம்முறை இலங்கையை அறிமுகப்படுத்தும் 4 போட்டியாளர்கள் தேர்வாகியுள்ளதாகவும், பல திறமையான போட்டியாளர்கள் கலந்து கொள்ளும் இந்த போட்டியில் யாரை தேர்ந்தெடுப்பது என்ற பெரும் சவால் நடுவர்கள் முன்னால் உள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.